இன்னைக்கான இந்த வீடியோவில் ஃபினான்ஷியல் இயர் டூ தௌசண்ட் twenty ஃபோரோட யூனியன் பட்ஜெட் பார்த்தோன்னா இன்னைக்கு financeminister nirmala sitharaman அவர்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற ஃபியூ ஹைலைட்ஸான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஃபினான்ஷியல் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து ஃபோர் பாயிண்ட் நைன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு சில செக்டார்லாம் இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா productivity sector and job creation, social justice, urban development, energy securities, infrastructure, innovation and reforms. Next பார்த்தீங்கன்னா digital and technological advancement, credit, e commerce, law and justice and corporate governance. So இதில் பார்த்தீங்கன்னா டிபிஐ வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ டிபிஐனா என்னென்னா டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நெக்ஸ்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ரீஜனல் டெவலப்மெண்ட். இதில் இண்டஸ்ட்ரி ஒர்க்கர்ஸுக்கு பிபிபி மோட்ல, அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப், ஸோ இந்த மோட்ல ரெண்டல் ஹவுசிங்கை வந்து இனிஷியேட் பண்ண போகிறாங்க. என்டிபிசி அண்ட் பெல் இது ரெண்டும் ஜாயிண்ட் வெஞ்சர்ல தெர்மல் பிளான்ட் ஒன்று பண்ண போறாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த பட்ஜெட்ல வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மொபைல் அண்ட் மொபைல் ஆக்சசரிஸ்ல பேசிக் கஸ்டம் டியூட்டி பார்த்தோம்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சில ஸ்கீம்ஸ் அண்ட் இடிஎஃப்க்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வருக்கு வந்து கஸ்டம் டியூட்டி வந்து சிக்ஸ் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. பிளாட்டினம்க்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜா இதில் கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா copper, nickel and cobalt, so இது மூணுக்குமே கஸ்டம் டியூட்டி வந்து கிடையாது. அதே மாதிரி solar panel and cell production ரிலேட்டடாக இருக்கிற கேபிட்டல் ஐட்டம்ஸ்க்கு கஸ்டம் டியூட்டி எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கனெக்டர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்றவங்களுக்கும் இதே மாதிரி எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்பாண்டெக்ஸ் யான் ப்ரொடக்ஷனுக்கு custom duty seven point five பர்சன்டேஜ்லேருந்து five பர்சன்டேஜாக இப்போ குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்னும் இந்த பட்ஜெட் பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.